Hi family, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi hi friends.
இது எங்களோட ரெண்டாவது வீடியோ.
ஆமாம்,
ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோமா?
நாங்களா என் ஹஸ்பண்ட் ஊருக்கு வந்திருக்கோம், அச்சரப்பாக்கம்.
எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். பெரியப்பா வீடு பார்க்குறீங்களா? பின்னாடி இருக்குல்ல, அதுதான்.
அதுதான் அவங்க பெரியப்பா வீடு. ஸோ வாங்க, இங்கே நிறைய மரம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க.
நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போகலாமா?
பலாப்பழ மரம் இருக்கு, வா வா காமிக்கலாம்.
வர வர
இல்லை
எல்லாம் பலாப்பழம் பாருங்கள். ஒன்றும் இல்லை, டிஸ்டர்பன்ஸ்.
வா, செமையாக இருக்கு, சூப்பராக இருக்குல்ல. மேலே கூட ஒன்று இருக்குமா?
ஆமாம், மேலே இருக்குது.
சூப்பராக இருக்குங்க. இங்கே ஒரு மாதுளை மரம் இருந்துச்சுல,
ஆமாம், மாதுளை மரம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு எடுத்துட்டாப்பில் பெரியப்பா.
எடுத்துட்டு இருக்காங்க. ஆமாம், ஏய் மாங்காய் மரம், மாங்காய் மரம் இருக்கு பாரு.
அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்? மாங்காய் மரம். வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு மாங்காய் மரத்துக்கு போகலாம்.
மாங்காய் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம்,
ஏய் மாங்காய் மேலே ஏறுவியா நீ? மரத்து மேலே ஏறுவியா நந்து?
அம்மா என்னெல்லாம் ஏற முடியாதும்மா இந்த உடம்பு வச்சுக்கின்னு.
ஏய் ஏறு, என்ன நீ நீ ஏற முடியாது, நான் எப்படி ஏறுவேன்?
நீ ஏறியா?
ஏறு.
நம்மளுக்கு இருக்குது ஒரே ஆயுதம், கொம்பேடு.
ஏய் ஏய் நான் க நான் வந்து கல்லால் அடிச்சு மாங்காய் உடைக்க போறேன், பார்க்கலாம் வாங்க.
ஓகே.
ஏய் அந்த மாங்காய் அடிக்கவா?
ம், அதெல்லாம் தூக்கி பக்கத்து வீட்டில் அடிச்சிச்சு, தூக்கி பக்கத்தில் விட்டு அடிச்சிச்சு.
சச்சோ,
சரி, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன மரம் பார்க்கலாம்?
புளியங்காய் புளியங்காய் மரம் கூட இருக்கு, வாங்க வாங்க. தென்னை இருக்கு.
நீ ஒரு டைலாக் சொல்லியே, அன்றைக்கி சொன்னியே அந்த டைலாக் சொல்லு.
புஷ்ப புளியங்காய் மரத்தில் புஷ்பலதா மடியிலே.
புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலே, அதானே?
ஆமா ஆமா, அதுதான் அதுதான்.
ம், ஓகே. நம்ம என்னென்ன மரம் பார்த்தோம்? பலாப்பழ மரம், மாமரம்,
பலாப்பழம், புளியங்காய் வேற என்ன இருக்கு?
புளிய மரம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பனை மரம்.
காமிச்சா இல்லையா மரத்தை?
எல்லாம் ஒரு ஒரு வீடியோ எடுத்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு, ஸ்பெஷலாக வரும்.
பாருங்க.
வெண்பனி மலரே உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே. உன் இரு விழியால் என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதே. காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன, வாலிபம் தேய்ந்த பின்னும் கூச்சம்தான் என்ன. காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, எட்டு வயதாய் கூத்தாடினேனே. காய்ந்த இலை நானும் பச்சையானே, பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானே. காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, எட்டு வயதாய் கூத்தாடினேனே. காய்ந்த இலை நானும் பச்சையானே, பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானே. வெண்பனி மலரே உன் இருவிழியால்.
தேடிய தருணங்கள் எல்லாம் தேடியே வருகிறதே, தேகத்தின் சுருக்கங்கள் எல்லாம் சிரிக்கின்றதே. வந்ததும் வாழ்ந்ததும் கண் முன்னே தெரிகிறதே, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே பூக்கிறதே. பாரம் பாய்ந்த நெஞ்சுக்குள்ளே ஈரம் பாயுதே, நரைகளும் மறைந்திடவே.
பனைமரம் பார்த்துட்டோமா?
சூப்பராக இருக்கும் இங்கே. ஆமாம், இங்கே வேப்பிலை மரம் கூட இருக்குது.
நெக்ஸ்ட்டு
இங்கே நிறைய ஒரு மாதிரி நல்லா இருக்கும். இங்கே வந்தாலும் ஒரு மாதிரி க்ரீனிஷாக இருக்கும். இங்கே வந்தால்
இயர்லி ஒன்ஸ் டைம் ஆச்சு நாங்கள் வந்துடுவோம்.
ஃபேமிலியாக மீட் பண்ணுவோம். அதனால இப்போ நாங்கள் இங்கே தான் இருக்கோம்.
இதுதான்
அதெல்லாம் சொல்ல வேணாம்டா.
இதுதான் எங்கள் ஏரியா. இந்த உடம்பு வச்சு எந்த மரத்துல ஏற முடியாதனால எங்கள் அண்ணனை ஹெல்ப்பு கூப்பிட்டுக்கிறேன். அண்ணா அட்லீஸ்ட் ஒரு மாங்காச்சு அண்ணா.
ஆ அந்த சரிம்மா மாமா.
எறும்பு எறும்பு இருக்கும்,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எறும்பு இருக்கும் பார்த்து.
ஏய் மாம்பழம் மாங்காய் பாருங்க. அணில் கச்சுதா இது?
எறும்பு எறும்பு கச்சுது.
ஏய், இது அணில் கச்சுது, அணில் கச்சுது, அணில் கச்சுது. ரொம்ப
எங்க அண்ணி சப்பாத்தி பழம் எடுத்துட்டு வராங்க, உங்களுக்கு காட்டு. அண்ணி அந்த சப்பாத்தி பழத்தை காட்டுங்க. என்னது இது?
புரியுது.
இது என்னன்னு சொல்லு.
இதுதான் சப்
இந்த சப்பாத்தி கள்ளி பழம் சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? இது சாப்பிட்டா என்ன நடக்கும் அண்ணி? எதுக்கு இது?
இது குழந்தை இல்லாதவங்க இதை ஒரு நாற்பத்தெட்டு நாள் இதை சாப்பிட்ணும் தினம் காலையில் காலையில் வரியும் வயிற்றுல. இதை சாப்பிட்டதுக்கப்புறம் கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த நீர்க்கட்டி எல்லாம் ரிமூவ் ப ரிமூவ் ஆகிடும்.
சரி,
ரிமூவ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது குழந்தை மறுபடியும் தங்கறதுக்காக. இது ஒரு ஆரோக்கியமான மருந்து மருத்துவம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப நன்றி அண்ணி. மக்களுக்கு நல்ல ஒரு நல்ல விஷயத்த சொல்லிக்கிறீங்க. நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் குக்கிங் ஒன்று இருக்குது, அது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நீ என்ன பண்ண, அப்புறம் போய் வைக்கல் எடுத்துக்கோ. அப்பதான் கொஞ்சம்
நான்
எது பக்கம்னா இதுவா?
மத்தாண்ட ஆ வைக்கல்னா தெரியாது இல்லை உனக்கு.
இதுவா?
இதோ வேற அது மரத்தில் தொங்குது பாரு, பச்சை பச்சை எல்லாம் அதுதான் வைக்கல்.
மாடு சாப்பிடுமே வேஸ்ட்.
வக்கல் எத்தணுமா?
இரா இரா வைக்கல் போய் எது
இல்லை இல்லை, அதான் கண்டுபிடிக்கிட்டு இருங்க.
ஆ மரத்தில் தொங்குது, அதான் அதான் மேலே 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 பாரு, அதான் வைக்கல். தலை மேலே தலை மேலே அதுவா?
எனக்கு தெரியும் அது.
அப்ப இது என்னது?
இதோ இதானே
ஆ அதான் சாணி எத்தணுவா.
ஓலை பத்தாத, போடு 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 போடு.
அது அது எத்தனைட்டா?
ஆ வச்சுமா. ஆ அதே Okay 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 okay.
எப்படி இது?
சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு.
இந்த பனம்பழத்தை
இப்போ பாரு எப்படி செய்யலாம்.
எங்க அக்கா எப்படி சாப்பிடுறாங்க பாருங்க.
ஏய் ஈஸி உட்காந்தா. நீ இந்த பக்கம், நான் இந்த பக்கம். ஓகே
கம்மியாக இருக்குது. ஏ இந்த எனக்கு தொப்பை மட்டும் போதும். இந்தா தொப்பை மட்டும் போதும்.
இந்த அம்மாண்ட கொடுங்க.
இந்த ஒரு காத்து இருந்தா காத்து நல்லா இருக்கும்.
காட்டி என்ன? ஆ ம் ம் சும்மா அப்படியே மென்று சாப்பிடு. மென்று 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 சாறு மட்டும் போயிடு.
மம்மி உண்மையா சொல்லணும்.
எதுவும் சொல்லாம சாப்பிட்டா எப்படி சொல்லு?
ஆ
இந்த பாரு காட்டியா.
நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
Close your eyes. Me see me.
சிப்பாலாம் சொல்லுங்க. ம்
Very nice.
அக்கா சொல்லுங்கக்கா, இதுல என்னென்ன இருக்கு சொல்லுங்க.
சின்னதுல இந்த பழம் நாங்கள் வந்து மரம் மரமாக சுற்றுவோம். இந்த பழம் கிடச்சா எடுத்து வந்து சுட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்தோம், வெளியே சும்மா சுற்றி பார்க்கலான்னு போனோம். போனால் அங்கே பனம்பழம் கிடச்சிது. எடுத்துன்னு வந்தோம். எங்கள் மச்சனை எங்கள் வீட்டுக்காரரு எல்லாரும் நின்று சுட்டோம், சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சுகர் பேஷண்ட் கூட சாப்பிடலாம். எங்கள் மாமியாருக்கு ஜாஸ்தியான சுகரு, ஆனால் அவங்களே ஒரு பனம்பழத்தை எடுத்துன்னு சாப்பிட்றாங்க. அங்கே பாருங்க, காட்டு.
எப்போவுமே வருஷத்தில் ஒரு நாள்
நீங்க எங்க இருந்தாலும்
உங்கள் நேட்டிவ்க்கு போங்க.
ஆமா ஃபேமிலியா எல்லாரும் மீட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணுங்க டைம், நல்லா இருக்கும்.
நேட்டிவ் இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ் வீடு யாருன்னா இருக்கும்ல, அங்கே நேட்டிவ் போங்க. மைண்ட் அப்படியே ரிலாக்ஸ் ஆகும். ஒருத்தன் பத்துனுக்குறான் பாரு, ஜாலியாக, எந்த கவலையும் இல்லாமல். அந்தமாரி நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லைன்னா ஜாலியாக இருக்கலாம். மைண்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரியாக போச்சு. ஸோ எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஏய் முக்கியமானதை விட்டுட்டோமே.
திருக்குறள் சொல்லு, ப்ரிப்பேரே பண்ணல. சொல்லு சொல்லு சொல்லு
ப்ரிப்பேர் பண்ணலங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஏ என்ன சொல்றது?
எதனா உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சது சொல்லு.
நான் கற்க கற் கற்றலாமா?
கற்க கருப்பு.
ஆஹா, தீனா சுட்ட புண் உள்ளாருமா?
ஆ ஆ சொல்லிட்டு சொல்லு, ஈஸியாக தெரிஞ்சது தான்.
ஆ, நீ சொல்லு, நான் சொல்கிறேன்.
தீனால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாது, நாவினால் சுட்ட வடு. சொல்லுமா.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ நான் ரெண்டு பேரும் சண்டை வருது, ஓகேவா?
ஆ டெய்லி வருது.
டெய்லியும் வருது தான்.
ஆ ம்
அப்போ வந்து நீ வந்து என்னை வந்து அடிச்சிடலாம், நாலு பத்து அடி கூட நீ அடிச்சிடலாம், அது கூட நான் தாங்கிப்பேன்.
நீ என்ன ஆச்சிடலாம்.
ஆனால்
ஆ சரி.
சரி, நான் உன்னை அடிச்சிடறேன், நீ தாங்கிப்பேன்.
ம்
நான் உன்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னால் அது உன் லைஃப் லாங் மறக்காதுல்ல.
Correct correct.
So அதனால் பேசும்போது கவனமாக பேசணும், மற்றவங்க ஹர்ட் ஆகாமல் பேசணும்.
ம்
அதுதான் இந்த திருக்குறளோட அர்த்தம்.
அதாவது அர்த்தம் அவர் சொல்லிட்டாரு. ஆனால் என்ன தம்மா பிரச்சனை, நம்ம எதனா ஒன்று சொல்கிறோம்ல, அதை அவங்க மறக்க மாட்டாங்க.
அது ஃபாலோ பண்ணுறோமா? இல்லை,
அவங்க எதனா சொல்லணும்ல, அதை நம்ம மறந்துடணும்.
அதை நீங்கள் மறந்துடணும் சீக்கிரமா.
இப்போ திருவள்ளுவர் என்ன சொல்லணும், சார் கொஞ்சம் மாற்றி எழுதுங்க சார். அவர் வந்து மூ எத்தனை அறத்பால் பொருட்பால் ஏதோ மூணு இது எழுதியிருக்கார்ல.
ஏய், அது வந்து உலகம் நடக்கும். ஹஸ்பண்ட்னாலே மறந்துடணும். ஒய்ஃப் என்ன சொன்னாலும் மறந்துடணுங்க. அதுதான் கரெக்டு.
வள்ளுவர் இப்போ இருந்தார்னு வச்சுக்கேன், மனைவிக்காக ஒரு பத்து திருக்குறள் அவரை தனியாக எழுத சொல்லணும். அவர் எழுதணும், நான் அதை படிக்கணும்.
ஏன் நீ எழுது?
ஓகே ஃபேமிலி, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க மறக்காம.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பாய்.